Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மீனா ஆஃபீஸ்க்கு கிளம்பல அப்படின்னு சொல்லி நம்ம கோமதி கேட்குறாங்க. இல்லை, அரசியோட நிச்சயம் வரைக்கும் நான் வீட்டிலே இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. அத்தனை நாள் உனக்கு லீவ் கொடுப்பாங்களா, இன்னும் 3 நாள் இருக்கே அப்படின்றாங்க. சண்டே லீவு தான், இடையில 3 நாள் லீவ் போட்டிருக்கேன், பரவாயில்ல விடுங்க அத்தை அப்படின்னு நம்ம மீனா சொல்கிறாங்க. அதான் நாங்கள்லாம் இருக்கோம்ல, பார்த்துக்குறோம், நீ கிளம்பு அப்படின்றாங்க. இல்லை அத்தை அது வந்து அப்படின்னு சுகன்யாவை நினச்சி தான் பயமாக இருக்குது மீனாவுக்கு. ஸோ அவங்க ஏதாவது பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு. ஆமாம், எங்கே போயிட்டாங்க சுகன்யா சித்தி அப்படின்னு கேட்கவும், அவங்க எதிர்த்த வீட்டில் இன்றைக்கி தங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும், சரி ஓகே, இன்னைக்கு அங்கே தானே இருக்காங்க, நாளைக்கு வேணால் நம்ம லீவு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு மீனா கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அவங்க போயிட்டாங்கன்னு தெரிஞ்சு நம்ம சுகன்யா ரொம்ப கேஷுவலாக இங்கே பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு எங்கே போயிட்டு அரசி, இப்போ பரவாயில்லையா தாச்சி அப்படின்னு கோமதி கிட்ட கேட்குறாங்க. தெரியல, நீ கொஞ்ச நேரம் அவ கூட பேசிட்டுற, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுவா அப்படின்றாங்க. ஆனால் குமாரை பற்றியோ அந்த குடும்பத்தை பற்றியோ மட்டும் எதுவும் தெரியாமல் கூட பேசிடாத அப்படின்னு. அதெல்லாம் பேச மாட்டேன்னு, அதை பேச தானே இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே உள்ளே போகிறாங்க. என்ன அரசி, ஓகேவா, இப்போ பரவாயில்லையா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறாங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, குமார் நைட்டு தூக்கு மாட்டிக்க போயிட்டான், நான் பார்த்ததுனால ஆச்சு, இல்லாட்டினா இந்நேரம் அங்கே அவனுக்கு இறுதி சடங்கு நடந்துட்டு இருந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அரசி வந்து லைட்டாக அதிர்ச்சி ஆகுறாங்க, பெருசாக அதிர்ச்சி ஆகலை. வேற யாராவது எப்படியும் ஏதாவது ஒரு தப்புனாலும் காப்பாற்றிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஆனால் பாண்டியனோ கோமதியோ ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற பயம் தான் அரசிக்குள்ளே இருக்குது. நான் இவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறேன், நீ என்ன ரொம்ப கேஷுவலாக இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அத்தை, எனக்கு என் குடும்பம் முக்கியம் இல்லையா, அவர் அவரோட உயிரவே மாச்சிக்க நினைக்கிற அளவுக்கு என்னை காதலிக்கிறாருன்னா அது எனக்கு சந்தோஷம். ஆனால் இப்போ நான் அதுக்காக வருத்தப்படுறேன், நாங்கள் ரெண்டு பேருமே பழகிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சொல்கிறத பார்த்தா அவங்க என்னை பழி வாங்குறதுக்காக கூட காதலிச்சிருக்கலாம்ல அப்படின்னு இவங்க தான் சொல்கிறாங்கன்னா, நீ அவங்க கூட பழகிருக்க, அதை பற்றி யோசிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சுகன்யா திட்டுறாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்க, நம்ம வேணா கோயிலுக்கு போயிட்டு வருவோமா அப்படின்னு கேட்குறாங்க. குமார் தான் கூட்டிகிட்டு வர சொன்னார் அப்படின்ற விஷயத்த சொல்லக்கூடாது, சொன்னால் கண்டிப்பாக அரசி வரமாட்டா அவ இருக்கிற மனநிலைமைக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு தான் நம்ம சுகன்யா இப்படி பிளான் பண்ணுறாங்க. இல்லை நான் எங்கேயும் வர்றதா இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு உள்ளவே அமைதியாக உட்காந்துக்கிறாங்க. இப்போது நம்ம கோமதி கிட்ட போயிட்டு, ஏன் அத்தாச்சி நான் கோயிலுக்கு போகலான்னு இருக்கேன், உங்கள் தம்பியை கூப்பிட்டா வரலன்னு சொல்லிட்டாரு, பேசாமல் அரசியை நான் கூட்டிகிட்டு போகட்டுமா அப்படின்றாங்க. வேணா நானே வரனே அப்படின்றாங்க. உங்களுக்கு எதுக்கு அலைச்சல், அரசி சும்மா தானே இருக்கா, அவளுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், கோயிலுக்கு கூட்டிகிட்டு போட்டு வரேன், நல்லதெல்லாம் நான் சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறியா, சரி நீ பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வா, ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் உங்ககிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ அவளை கூட்டிகிட்டு போகிறேன்னு தெரிஞ்சு குமார் வந்துட்டா பின்னாடியே வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்றாங்க. அவன் ஊரில் இல்லை, அவங்க ஏதோ பொண்ணு பார்க்குற விஷயமா மதுரைக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது விஷயமா ஏதோ சம்மந்தமாக பொருளெல்லாம் வாங்குறதுக்காக டவுனுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. இதுதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு உன் அம்மா என் கூட கோயிலுக்கு வர சொன்னாங்க, உன்னை வரியா போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இங்கே இப்படி சொல்லிட்டு அங்கே போய் அப்படி சொல்கிறாங்க. அம்மாவே சொன்னாங்களா அப்படின்னு கேட்கவும், ஆமாம் அம்மா சொல்லாமல் நானா சொல்ல போகிறேன், இல்லை நான் சொன்னால் நீ கேட்டுற போறியா அப்படின்றாங்க சுகன்யா. சரி நான் வரேன் அத்தை அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிட்டு வராங்க. அம்மா நான் போயிட்டு வரட்டுமா அப்படின்றாங்க. ம் போயிட்டு வா அப்படின்னு கோமதியும் சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுகன்யா அரசியை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. நம்ம குமாருக்கு லைட்டாக ஒரு டெக்ஸ்ட் அனுப்பிச்சி விட்டுறாங்க. இப்போது குமார் வந்து எங்கேயோ வெளியில் இருந்திருக்காரு, கோயிலுக்கு கிளம்பி வந்துடுறாரு இவங்களுக்கு முன்னாடியே. இவங்க ரெண்டு பேரும் போகும்போது அவங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. அது அப்போவே அரசிக்கு சந்தேகம் வந்துருச்சு, இவங்க பிளான் பண்ணி தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க போல அப்படின்னு. அரசி ஒரு நிமிஷம் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க என்கிட்ட இதுக்கு மேலே பேச முயற்சி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போயிடுறாங்க. வாங்க அத்தை அப்படின்ட்டு. வேண்டாண்டா நீ எதுவும் பேசாத அவகிட்ட, அவள் ஏற்கனவே ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி சுகன்யா வந்து அரசி முன்னாடி நடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் உள்ளே போயிடுறாங்க. இப்போ குமார் வந்து கையில் ஏதோ ஒரு பாட்டில் வச்சிருக்காரு. அதில் மேபி அது தேன் மாதிரி தான் இருக்குது பதம் பார்க்குறதுக்கு, பட் விஷம் அப்படின்ற மாதிரி. இதை வச்சு தான் நான் உன்னை இன்னைக்கு என் வழிக்கு கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. இங்கே பாரு நான் உன்னை எதுக்காக பார்க்க வந்தேன் தெரியுமா அப்படின்றாங்க. எதுக்காக பார்க்க வந்தீங்க? இது இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியே பரவாயில்லையா, உங்கள் அப்பா அம்மா தான் உனக்கு முக்கியமானு கேட்க போகிறீங்களா? ஆமாம் எனக்கு எங்கள் அப்பா அம்மா தான் முக்கியம். இத்தனை வருஷம் என்னை அவங்க வளர்த்துனவங்க, என் மேலே உயிரே வச்சுருக்காங்க. எனக்கு ஏதாவது ஒன்றுனா அவங்க உயிரை விடுறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க அப்படின்னு. அவங்க செத்து போயிடுவாங்கன்ற பயத்தில் தான் என்ன வேண்டான்னு சொல்கிறியா, அப்போ நான் செத்தா பரவாயில்லையா அப்படின்னு நம்ம குமார் கேட்குறாரு. அரசி வந்து பெருசாக அதுக்கு அதிர்ச்சி ஆகிறதில்ல. நான் எவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறேன், நான் தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொல்கிறேன், அது கூட உனக்கு கவலை இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் என்னை மிரட்டுறீங்களா அப்படின்ட்டு. மிரட்டுறவன் தான் கையில் பாட்டிலோட வருவேனா, இங்கே பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம சுகன்யா வந்து என்னடா அப்படின்னு, ஒன்றும் இல்லை இது தேன் தான் அப்படிங்கிற மாதிரி சைகை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அரசி இருந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி எதுவும் தப்பான முடிவு எடுக்க மாட்டீங்க, நீங்கள் ஒன்றும் அவ்வளோ பெரிய கோழை இல்லை, உங்ககிட்ட பழகுனதில் வச்சு நான் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப தைரியமான ஆள் தான், அப்படி ஒரு தப்பான முடிவு எடுக்க மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன், வாங்க அத்தை போகலாம் அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம் அரசி, இப்போ மட்டும் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்கல, நான் கண்டிப்பாக செத்துருவேன் இங்கேயே இந்த விஷத்தை குடிச்சு. அது மட்டும் இல்லை இப்போவே இங்கேயே இந்த கோவிலில் நம்ம கல்யாணம் நடக்கணும், இங்கே பார் நான் தாலியோடு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சுகன்யாவுக்கு பயங்கரமாக, சரி நம்ம அரசிக்கு பயங்கரமாக சுகன்யா மேலே கோவம் வருது. திரும்பி பார்க்குறாங்க. அப்போது நீங்கள் பிளான் பண்ணி தான் என்னை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, சொல்லுங்க அத்தை, எங்கள் அம்மா தான் நிஜமாவே கோயிலுக்கு போகணுன்னு சொன்னாங்களா அப்படின்னு. கோயிலுக்கு போட்டோமா நீ கேட்டதுக்கு போகணுன்னு தானே சொன்னாங்க அப்படின்றாங்க. என்னால் உங்களை நம்பவே முடியல, நீங்கள் ஏகப்பட்ட பிளான் போடுறீங்க, நீங்கள் பிளான் பண்ணி தான் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு கோவப்படுறாங்க. ஆனால் உங்களை எப்படி தான் நம்புறாங்கன்னு தெரியல.
உங்கள் கூட என்னை அனுப்பிச்சி வச்சுட்டாங்க எங்கள் அம்மா அப்படின்ட்டு, எதுக்கு இந்த மாதிரி எனக்கு நெருக்கடி கொடுக்குறீங்க அப்படின்னு அரசி கத்துறாங்க. ஏய் கத்தாத, பொறுமையாக இருங்க, இருக்கிறவங்க யாராவது ஏதாவது பார்த்தாங்கன்னா வீட்டில் போய் சொல்லிடுவாங்க அப்படின்னு. அவ்வளோ பயம் இருக்குல்ல, அப்புறம் என்ன, நான் இந்த மாதிரி உங்ககிட்ட நின்று பேசிட்டு இருக்கேன்னு யாராவது சொன்னாங்கன்னா கூட எங்கள் அம்மா அதுக்கு மேலே அவ்வளவுதான் செத்து போயிடுவாங்க, பரவாயில்லையா அப்படின்றாங்க. அப்போ அவன் செத்தா பரவாயில்லையா அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. அவரெல்லாம் அப்படி ஒன்றும் சாக மாட்டார், அப்படி சாகிற அளவுக்கு யாரும் விட்டுட மாட்டாங்க. அவர் அவங்க அப்பா அம்மா இருக்காங்க அவருக்காக, அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மா எனக்காக இருக்காங்க, நான் யோசிக்கணும்ல அவங்கள பற்றி. நீங்களும் உங்கள் அப்பா அம்மா சொல்கிற மாப்பிள்ளைய பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழுங்க, நமக்கோ நம்ம குடும்பத்துக்கோ கண்டிப்பாக ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அரசி வெளியே கிளம்புறாங்க. நம்ம குமார் கையை பிடிச்சிட்டு, இங்கே பாரு, நீ என்னை, அதாவது நான் உன்னை ஏமாத்துறேன்னு நினைக்கிறேன், ஆனால் இப்போவே உன் கண்ணு முன்னாடி இதை நான் குடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணுறாங்க. உடனே நம்ம எங்கே அந்த அதாவது தேன் அப்படின்னு தெரிஞ்சிரும்ல, அதனால நம்ம சுகன்யா இருந்துட்டு அது குடிக்க போகும்போது அரசி கூட தட்டி விடுறதுல அமைதியாகவே நிற்கிறாங்க. என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்கன்னு திரும்பி நின்னுக்கிறாங்க. அப்போ நம்ம சுகன்யா இருந்துட்டு என்ன காரியம்டா பண்ற அப்படின்னு தட்டி விடுறாங்க. அப்போ சுகன்யா சொல்றாங்க, நைட்டு நான் அங்கே தங்கி இருந்ததுனால சரியா போச்சு, இவன் தூக்கு மாட்டிக்க போனா நான் பார்த்ததுனால காப்பாத்திட்டோம், இப்போ கையில விஷ பாட்டிலோட நிற்கிறான், மறுபடியும் ஏதாவது பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம், உனக்கு கொஞ்சமாவது மனசு அடிச்சிருக்கா, அவன் கூட இத்தனை நாள் பழகிருக்க, உனக்காக அவன் உயிரை விட தான் துணிஞ்சிட்டான், உங்க அப்பா அம்மா தான் முக்கியம்னு சொல்ற, உங்க அம்மா கூட தான் அந்த குடும்பத்தை விட்டு ஓடி வந்து பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இன்னைக்கு நல்லா இல்லையா, நாளை பின்ன அவங்க ஏத்துக்கிட்டாங்களோ இல்லையோ, பட் போன இடத்துல சந்தோஷமா இருக்காங்கல்ல, நீயும் அந்த மாதிரி ஒன்றும் இல்லாதவனை கல்யாணம் பண்ணிட்டு போலையே, உன் மாமா பையன் தானே, நல்லா பார்த்துப்பான், அந்த குடும்பத்தில் நீ வாழலாம், நீ என் பேச்சை கேளு, நீ இல்லாட்டினா அவன் ஏதாவது பண்ணிக்குவான், என் அக்கா பையனோட உயிரை காப்பாற்ற அரசி அப்படின்னு கையை எடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க சுகன்யா. என்ன சொன்னாலும் சரி, என் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, யார் என்ன ஆனாலும் சரி, எனக்கு எங்கள் அப்பா அம்மாவோட உயிர், எங்கள் அப்பா அம்மாவோட மான மரியாதை தான் முக்கியம், அவங்க சொல்கிறதை தாண்டி நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுகன்யா, நீங்கள் அதாவது அரசி வந்து நீங்கள் என் கூட இப்போ வரீங்களா, இல்லை நான் மட்டும் கிளம்பி போக வார்த்தை, இல்லாட்டினா நான் எங்கள் அண்ணனுக்கு ஃபோன் பண்ண என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடும் அப்படின்றாங்க. இல்லை இல்லை நானே வரேன் அப்படின்ட்டு சுகன்யா கூட போகிறாங்க. குமாருக்கு பயங்கர கோவம், நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம் செத்தா சாகுடாங்கிற மாதிரி ரொம்ப கேஷுவலாக நிற்கிறா, இவளை சும்மாவே விடக்கூடாது, அப்பா சொல்கிற மாதிரி கடத்தியாவது கல்யாணம் பண்ணியே ஆகணும், அவங்கள பழி வாங்குறோமோ இல்லையோ இவளவே நம்ம ஃபஸ்ட்டு பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு குமார் வந்து முடிவெடுக்கிறாரு. என்ன நடந்தாலும் யார் என்ன சொன்னாலும் குமாரை கல்யாணம் பண்ணுறதுலையோ இல்லை குமார் கூட திரும்பவும் பேசுறதுலையோ அரசி இன்ட்ரெஸ்ட் காட்டலை. ஒருவேளை குமாரோட சுயரூபம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், அவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்கங்கிற அளவுக்கு அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான முடிவில் இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இந்த விஷயத்தை பற்றி அரசி போய் வீட்டில் சொன்னாங்கன்னா சுகன்யாவோட நிலைமை என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அரசி ஒருவேளை என்னை இதுக்காக தான் கூட்டிகிட்டு போனாங்க, குமார் கூட பேச வைக்க முயற்சி பண்ணாங்க, நான் வேண்டான்னு சொல்லிட்டோம், இந்த மாதிரி பேசிட்டு வந்துட்டேன் அப்படின்னு இந்த விஷயத்தை அதாவது மறைக்கக்கூடாது, நம்ம அவங்களுக்கு இனிமேல் உண்மையாக இருக்கணும்னு நினச்சி சொன்னாலும் கூட சுகன்யாவோட சாப்டர் க்ளோஸ் ஆகிடும். ஏன்னா ஏற்கனவே மீனாவுக்கு தெரியும், அந்த வீட்டில் வடிவுக்கும் ஓரளவுக்கு சுகன்யாவை பற்றி தெரியும். ஸோ கண்டிப்பாக டோட்டலாக மாட்டிப்பாங்க கோமதி கிட்ட மட்டும் இவங்க இந்த விஷயத்த பண்ணாங்கன்ற விஷயம் தெரிஞ்சு அரசி சொல்லிட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அரசி சொல்லணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.